Savitri,
வாங்க. இன்னைக்கு ஏன் இவ்வளவு லேட்டு?
என்னைக்கு தான் லேட் இல்ல? கோர்ட்ல நீதிபதி, வக்கீலுங்க, குத்தவாளிங்க, சாட்சிங்க எல்லாரும் நேரத்தோட போயிடுறாங்க. என்ன போல கிளார்க்குங்க அப்படி வந்துட முடியுமாம்மா? அதை மூடி வச்சு இதை கட்டி வச்சு அப்பா இந்த வழக்குங்களையும் வாத பிரதிவாதங்களையும் கேட்டு கேட்டு எனக்கு காதெல்லாம் புளிச்சு போச்சு. ச்சே, என்ன வாழ்க்கை. ராதா வந்துட்டாளா?
வர்ற நேரம் தாங்க.
வயசுக்கு வந்த பொண்ணு வெளியில போனா விளக்கு வைக்கிறதுக்கு முந்தி வீட்டுக்கு வந்துட வேணாமா?
டைப்ரைட்டிங் கிளாஸுக்கு தானே போயிருக்கா, வர்றதுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்.
என்ன டைப் வேண்டி இருக்கு, காலம் கெட்டு கிடக்கு. பொண்ணுங்க பேசாம வீட்டோட இருந்தாலே போதும்.
நல்லா இருக்குங்க. அவளும் வேலைக்கு போய் நாலு காசு சம்பாதிச்சாதானே அதை கொண்டு அவளை கட்டி கொடுக்க முடியும்.
வாஸ்தவம் தான். இந்த காலத்துல வசதி இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாருமே வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்னு கேக்குறாங்க. என்னமோ உன் பிடிவாதத்தினாலதான் அவ டைப்பிங் கிளாஸுக்கு போறதுக்கே நான் சம்மதிச்சேன். உன் சலுகையை அவ சாதகமாக்கி கூடாது, அவ்வளவுதான்.
அப்பா,
ஏமா இவ்வளவு லேட்டு?
அஞ்சு மணிக்கு கிளாஸ் முடியுது. ரெண்டு பஸ்ஸுக்கு கியூல நின்னு வீட்டுக்கு வந்து சேரும்போது ஏழு மணி ஆயிருது. நான் என்னப்பா செய்யறது?
ஏன் மார்னிங் ஷிஃப்ட் போறது?
அட போங்கப்பா, உங்களுக்கு எப்பவுமே என் விஷயத்துல பயந்தா. அம்மா காஃபிமா ப்ளீஸ்.
அக்கா, இதுக்கு சரியான விடை என்ன?
என்ன புஷ்பா?
இந்த காலத்து கன்னி பெண்கள் விரும்புவது வேலை, மாலை. எதுக்கா சரி?
வேலை. வா.
ஆண்டி, ஆண்டி,
முருங்கக்கா. ராஜா, ஏது இவ்வளவு முருங்கக்கா?
உங்களுக்கு முருங்கக்கா தேவைன்னு கேள்விப்பட்டேன். கொருக்குப்பேட்டையில இருந்து கொத்தவால் சாவடி வரைக்கும் இருக்கிற மார்க்கெட்ல எல்லாம் தேடி பிடிச்சேன். இவ்வளவுதான் கிடைச்சது. Please will you please get up?
Shut up. ஏ,
உங்க மிஷின்ல தான் அடிக்க போறேன். முத முதல்ல இதைத்தான் தொட்டேன், இதுல தான் ஆரம்பிக்க போறேன். பூ பாத்தீங்களா? அம்மா தாயே தாயே.
மேடம் மேடம் மேடம், இங்க பாருங்களேன்.
என்ன என்ன?
ஒண்ணு இல்ல ஆண்டி, எனக்கு தெரியாததை கத்து கொடுக்க சொன்னேன், அவ்வளவுதான்.
என்ன ராதா, பாவம் பையன் புதுசு, கொஞ்சம் சொல்லித்தான் கூட என்ன தேஞ்சு போயிடுவே. எவ்வளவு கஷ்டப்பட்டு முருங்கக்காய் வேற வாங்கிட்டு வந்திருக்கான். சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு.
அதானே, முத முதல்ல எதை அடிக்கிறது?
A S D F G F.
தப்பா சொல்றீங்களே, A B C D E F தானே.
இங்க இப்படிதான் அடிக்கணும்.
அதெல்லாம் அப்புறம் அடிப்போம். இப்போ எல் எங்க இருக்கு? எல் எல் ஓ, கொஞ்சம் மெதுவா அடிங்களேன். V V E E L O V E. இந்த நாலையும் சேர்த்து எப்படி அடிக்கிறது? ம் ம் O love. L O V E love, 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 L O V E.
சட்டப்பு. என்ன சிரிப்பு? எல்லாம் கோட்டு your seat. Raja Raja Raja.
Sorry sorry aunty, அடிச்சுக்கிட்டே இருந்தேனா அசந்துட்டேன்.
என்னப்பா ராஜா, காகிதத்திலேயே லவ் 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 லவ்னு புலம்பி இருக்கியே, ஏதாவது காதல் கனவு கண்டிய?
ஆமா ஆண்டி, நானும் இல்ல ஒரு ஹீரோ ஹீரோயினும் லவ் டூயட் பாடிக்கிட்டே பீச்ல போறத பார்த்தேன்.
ஆஹா, அடிக்கடி சினிமாக்கு போவியா?
ஆமா, ஒரு படம் விட மாட்டேன்.
கடைசி ஆட்டத்துக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உன் மாதிரி காதல் கேசுக்கெல்லாம் கடைசி ஆட்டம் தான் வாட்டமா இருக்கும்.
நீங்க ராத்திரில போவீங்களா சினிமாவுக்கு?
என்னதே? ஆ, போவேன். பழைய ஞாபகம் வந்தா பழைய படமா பார்த்து போறதுதான். ஒரு வாட்டி வைகுண்ட ஏகாதேசிக்கு சகுந்தலை ஸ்பெஷல் ஷோ போட்டிருந்தான், போயிருந்தேன்.
ஓ
எந்த நிடது தொழும் கண்ணும் துடிப்பதென்ன, இன்பம் வருகுதென்று சொல் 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 கிளியே.
ஆஹா, ஐயோ ஆண்டி,
திருமதி எம் எஸ் எஸ் அந்த படத்துல பாடின அற்புதமான பாட்டு பாயுது.
நீங்க பாடும்போது இன்னும் நல்லா இருக்கு. ஆ ஆ
மேற்கொண்டு நான் அப்புறமா பாடி காமிக்கிறேன், கதையை கேளு. பெரிய படமாச்சா, முடியறதுக்கு மூணு மணி ஆச்சு.
ஆ ம் ம்
வண்டி வசதி இல்ல, கை தாங்களா கால்நடையாவே வந்துகிட்டு இருந்தேன்.
ம்
பின்னாடி ஒரு டிப்டாப் ஆசாமி அடிச்சான், நான் கண்டுக்கல.
ஆ
யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி அப்படித்தான் பாடுனான்.
ஹா
அதையும் நான் கண்டுக்கல.
ஆ.
திடீர்னு சைடு வாங்கி தோல்ல ஒரு வராசல், என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிற நீ?
நீங்க ஒரே ஓட்டமா ஓடி இருப்பீங்க.
அதுதான் இல்ல, கலட்டுன
கழுத்துல கடந்தது தானே?
கால்ல கிடந்தத சும்மா பட்ட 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 பட்டன்னு வச்சு வளாசிட்டேன். அவ்வளவுதான். அண்ணா சாலையில புடிச்ச ஓட்டம் அச்சர பாக்கத்துலதான் போய் நிறுத்தினா அவன்.
ஆண்டி,
நீ இத கட்டி பிடிப்பா, லோயராவது பாஸ் பண்ணுவே.
லோயர் என்ன ஆண்டி, நீங்க பேசின தெம்புல ஹையரே பாஸ் பண்ணிடுவேன். Love, L O V E love.
விளக்கு வச்ச நேரத்திலே தந்தான் மறைஞ்சு நின்னு பார்க்கையிலே
ராதா,
என்னப்பா?
தரனான்.
ம், நீயா?
மரியாதை கொடுத்து நீங்கன்னு கூப்பிடு.
சரிங்கப்பா.
ம், இது என்ன வீடா இல்ல சினிமா தியேட்டரா? விளக்கு வச்ச நேரத்துல கடவுள் பாட்டு கேட்க வேண்டிய இந்த வீட்டுல காதல் பாட்டா? ச்சே ச்சே. சாவித்ரி, ஏய், ம், ராதா டைப்ரைட்டிங் கத்துக்கிட்டது போதும், சீக்கிரம் அவளை கல்யாணம் செய்து வை.
ம் ம் என் கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம்?
உன் தங்கச்சிக்கு ரொம்ப அவசரம். உன் கல்யாணத்தை முடிச்சு உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினா தான் அவளை கரையேத்த முடியும்.
அப்ப முதல்ல அவ கல்யாணத்தை முடிச்சிடுங்க.
உனக்கு புத்தி இருக்கா? கொக்கு போல அக்கா நிக்கும் போது குருவி போல இருக்கிற தங்கச்சியே கட்டி கொடுப்பாங்க.
ம், அப்பா மாதிரியா பேசுற? வா வா, அப்பா வரட்டும், உன்னை நான் என்ன பண்றேன்னு பாரு.
சாவித்ரி,
வந்துச்சு.
சீக்கிரம் சூடா ஒரு டம்ளர் காப்பி கொண்டாமா.
இத கொண்டு வரேங்க.
ஏன் ரொம்ப டயர்டா இருக்கீங்க?
ஆமாம்மா, ஒரே தலைவலி.
உங்களுக்கு தான் அது சகஜமாச்சே.
அது இல்லம்மா, இன்னைக்கு கோர்ட்ல ஒரு கேஸ், அங்க நடந்த கலாட்டாவில என் பொட்டு நரம்பெல்லாம் புடைச்சு போச்சு.
அப்படி என்ன கேஸ்?
புருஷங்காரன் பொண்டாட்டியை தினமும் போட்டு அடிக்கிறானா.
ம்
அவ தம்பி கோர்ட்ல கேஸ் போட்டுட்டான். அவ நான் கட்டின பொண்டாட்டி அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு புருஷங்காரன் வாதாடுறான்.
ம் நல்லா இருக்கே. உரிமை இருக்குங்கிறதுக்காக பொண்டாட்டியோட கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறதா?
ஆ, இதே கேள்வியை தான் அட்வொகேட் சகுந்தலா தேவியும் கேட்டாங்க. இன்னும் என்னென்னமோ கேட்டு அவனை தலைகுனிய வச்சுட்டாங்க. என் அனுபவத்துல ஏழை பாழைங்களுக்காக, குறிப்பா பெண்களுக்காக வாதாடி நியாயம் கிடைக்கும்படி செய்கிறதுல அட்வொகேட் சகுந்தலா அம்மாவை ஜெயிக்க யாருமே கிடையாது.
நானும் உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப கெட்டிக்காரங்களாமே.
கருப்பு கவுனோடு அவங்க கோர்ட்ல வந்து நின்னா பெண் மாதிரி தெரியாது, பெண் புலி மாதிரி இருக்கும்.
ம்
என்ன ஆர்குமெண்ட், என்ன பாயிண்ட்ஸ், என்ன வாக்குவாதம், அடாடாடாடா.
சரஸ்வதியோட விரல் வீணையில விளையாடுறது மாதிரி உங்க விரல் இந்த மிஷின்ல என்னமா விளையாடுது. நானும் தான் அடிச்சு அடிச்சு பாக்குறேன், எந்த எழுத்து எங்க இருக்குன்னு புலப்படவே இல்லை. ஆனா அஞ்சு எழுத்துங்க மட்டும் நல்லா அத்துப்படி ஆயிடுச்சு. எதுன்னு கேட்க மாட்டீங்களா? நானே சொல்லிடுறேன். R A D H A, Radha.
Mister, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
இதை விட முக்கியமான வேலை வேற என்ன இருக்கு?
இப்ப நீங்க போப் போறீங்களா இல்லையா?
ம்
Please leave me alone.
Radha, Radha, நாளைக்கு சினிமாவுக்கு போலான்னு இருக்கேன், வரியா?
Okay okay, all right.
எந்த சினிமாவுக்கு?
சகல கலா வல்லவன்.
எது சலகலாகல அவலன்? சீ, சகலகலா வல்லவன் அவசியம் பார்க்க வேண்டிய படமாச்சே. இன்னும் பார்க்கலையா? இன்னைக்கே பாத்துருங்க.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தெரியும். ஓகே சரு, நாளைக்கு தியேட்டர்ல சந்திப்போம்.
Okay okay okay.
Okay.
Love, L O V E, love.
Madam, madam, சாயந்தரம் வீட்டுக்கு போறதுக்கு லேட் ஆகுது. அப்பா கோச்சிக்கிறாங்க. காலையில வரட்டுமா?
லிஸ்ட் பார்த்து நாளைக்கு சொல்றேன். இப்ப நீ புறப்படு.
Thank you madam.
ம்
Aunty aunty, எனக்கும் நாளையில இருந்து காலையில வர மாதிரி ஏற்பாடு பண்ணுங்களேன்.
ம் ஏப்பா உங்க அப்பாவும் கோச்சுக்கிறாரா?
ஆ, அனாவசியமா சந்தேகப்படுறாரு. இந்த காலத்து அப்பாக்களே ரொம்ப மோசம்.
ஓ ஆமாம்.
களைப்பா இருக்கு, நான் வரட்டுமா?
இப்ப நீ என்ன பெருசா அடிச்சு கிழிச்சு புட்ட கலைக்கிறதுக்கு? நீ எதுக்காக இங்க வர்றேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ டைப் அடிக்கிறதுக்காக வரல, சைட் அடிக்கிறதுக்காக வர்ற.
ஏய் இல்ல ஆண்டி.
நல்ல ஆண்டி, லவ் லவ்னு அடிச்சு அடிச்சே இங்க இருக்கிற எல்லா மிஷின்லயும் உள்ள எல்ஓவி எழுத்தையே தேய்ச்சு புட்ட. நீ கொடுத்த காசு அதுக்கே சரியா போச்சு. நாளே இந்த பக்கம் வரக்கூடாது. நட வெளியே.
அப்ப முருங்கா
முருங்கைக்காயாச்சு நீயாச்சு. Get out.
Aunty,
I telling you get out too.
I go out to.
Yes.
ஒரே ஒரு டிக்கெட் சார், சார் ப்ளீஸ், ஒரு டிக்கெட் சார், ஒரே ஒரு டிக்கெட் ப்ளீஸ், எனக்காக ஒரு டிக்கெட் சார், ஒரு டிக்கெட், ஒரே ஒரு டிக்கெட், ஒரு டிக்கெட் சார், சார் சகோதரா ஒரு டிக்கெட், ஒரு டிக்கெட் சகோதரா. யோ இப்பதான் எனக்கு காப்பு வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள மறந்துட்டியா? யோ சார் ஒரு டிக்கெட் சகோதரா, ஒரே ஒரு டிக்கெட் ப்ளீஸ், ஒரு டிக்கெட். யோ Good evening Radha. ஒரு மரியாதைக்கு திருப்பி சொல்லக்கூடாதா? சரி, நான் இதெல்லாம் அப்புறமா கத்துக் கொடுக்குறேன். என்னங்க, எனக்காக ஒரே டிக்கெட் வாங்கி கொடுங்களேன், நான் உங்களுக்கு பணம் கொடுத்துறேன்.
தலைக்கு ஒரு டிக்கெட் தான் கொடுப்பாங்க.
அப்படின்னா உடம்புக்கு இன்னொரு டிக்கெட்டா?
இடியட்.
இந்த வார்த்தையை தான் அன்னைக்கே சொல்லிட்டீங்களே, இன்னைக்கு வேற வார்த்தை சொல்லி திட்டுறது.
ஐயோ,
டூ ஸ்வீட்னு சொல்றீங்களா? I am very sweet. என்ன சொல்றது உங்களுக்கு கூச்சமா இருக்கும். உங்க ஹஸ்பண்ட்னு சொல்லி எனக்கும் சேர்த்து ஒரு டிக்கெட் வாங்கிடுங்களேன். ஒரே ஒரு டிக்கெட், ரெண்டு பேருக்கும் சேர்த்து two tickets. Hello gentleman, good evening. சௌக்கியமா இருக்கீங்களா? என்ன ஹலோ சார், ரெண்டு ticket, corner seat, husband and wife. Thank you sir, thank you. Radha போறியா? Definitely I'll be there with you.
நேற்று ராத்திரி தூக்கம் போச்சுடி, நேற்று ராத்திரி தூக்கம் போச்சுடி. ஆவோஜி ஆ அனார்கலி, அச்சா அச்சா பச்சை கிளி. ஆவோஜி ஆ அனார்கலி, அச்சா அச்சா பச்சை கிளி.
நீங்க தான் ராமசாமியா?
இல்லையே, கிருஷ்ணசாமி.
ஆ, மிஸ்டர் கிருஷ்ணசுவாமி, நான் தான் இந்த theatre manager Swami. Glad to meet you. இப்பதான் உங்க பையனுக்கு ஸ்கூட்டர் ஆக்சிடென்ட் ஆகி ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு.
ராமு!
அதே ராமுக்கு தான், அந்த ராமுக்கு தான். இருங்க, படம் பாக்குறதுக்கு தான் டிக்கெட்டு, பையனை பாக்குறதுக்கு எதுக்கு டிக்கெட்டு?
ஆமா ஆமா ஆமா. ராமு Ramu Ramu.
Thank you, நல்லா இருங்க. Good evening, it's me Raja.
என்ன புஷ்பா, இங்க உட்காரு.
Good evening.
அக்கா, இங்க உட்கார்ந்தா படம் தெரிய மாட்டேங்குது.
பேசாம உட்காரு.
நீ ராதாவோட தங்கச்சியாமா?
ஆமா.
உன் பேர் என்ன?
புஷ்பா.
பாப்பா, உன் பேர் ரொம்ப நல்லா இருக்கு. நீ இங்க உட்காந்தா இங்க உட்காந்தா படம் ரொம்ப நல்லா தெரியுது. உட்காரியா பாப்பா? வாமா.
புஷ்பா
கண்டேனடி காஷ்மீர் ரோஜா,
இப்ப எப்படி?
எனக்கு நல்லா தெரியுது. உங்களுக்கு?
எனக்கு பரவாயில்லம்மா. நான் என்ன படம் பார்க்கவா வந்தேன்? நான் ஒரு தியாகிமா, பெரிய தியாகி. யார் யாருக்கோ தியாகம் பண்ணி பண்ணியே தேஞ்சு போயிட்டேன். சர்தார்ஜி.
யாஜி.
ஓ, நீங்களும் சர்தார்ஜியா? உட்காருங்க. கொஞ்சம் குனிறீங்களா? ம். இல்ல, நீங்க குனிஞ்சாதான் எனக்கு ஓகே. அப்பதான் படம் நல்லா தெரியும்.
என்னோடு வா தூபாய், ஏராளம் தான் ரூபாய். ஒட்டகங்கள் இருக்கு, பெட்டகங்கள் இருக்கு, ஒன்ன நானும் வச்சிருப்பேன் அன்பா. என்னோடு வா தூபாய், ஏராளம் தான் ரூபாய். ஒட்டகங்கள் இருக்கு, பெட்டகங்கள் இருக்கு, ஒன்ன நானும் வச்சிருப்பேன் அன்பா.
எதிர்பாராத சந்திப்பு, எதிர்பாராத இணைப்பு, அதுவும் பக்கத்து பக்கத்துலயே. <laughs> இன்னைக்கு திரையரங்கத்துல, நாளைக்கு திருமண மேடையில. விதி எப்படிலாம் விளையாடுது பாத்தியா?
ஏ மிஸ்டர், என்ன வளர்றீங்க?
இல்ல, நான் ஒரு சிலுக்கு ரசிகன். சிலுக்க பார்த்தாக்கா என் உடம்பே சிலுக்குது. தரையில் அடிச்ச ரப்பர் பந்து மாதிரி என்ன குதி, என்ன துள்ளல். கரண்ட் எப்பெல்லாமோ ஆஃப் ஆகுது, இப்ப ஆஃப் ஆக மாட்டேங்குதே.
யோ, கொஞ்சம் படம் பார்க்க முடியா?
கையடியா, உன்ன மாதிரி பாஸ்ல வரல, காசு கொடுத்து வந்திருக்கேன். இருபது ரூபாய் பையனுக்கு, முப்பது ரூபாய் பெட்ரோல்.
வாய மூடியா.
நீ வாய முடியா?
என்ன யோ, என்னையா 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 எடுத்துட்டு இருக்க?
என்னையா என்னையா பண்ணுவ? என்னையா?
என்ன நமஸ்காரம் பண்றியா?
யோ, ஒடியா, அங்க பிடிக்காதயா.